ஏ ஹாய் மக்களே, வந்து நம்ம வந்துட்டோம் சுடு தண்ணி கிணறு இருக்க இடத்துக்கு. எனக்கு இன்னும் நடந்து போகணும். உங்களுக்கு காட்டுறேன், வெளியே பாருங்கள், கடைகள்லாம் இருக்க இடத்துல வந்து பார்க் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இருந்து அப்படியே நடந்து போகணும் மிச்ச தூரம். வாங்க நடந்து போகலாம். ஆமாம் அல்லே ஏன்
වතුර ගත්තනේ.
கடைகள் கடைகள்
ආ එන්තු පොට පෙන්ඩරන් வாங்கிட்டாங்களே.
ஆயிரத்தெட்டு கதை கதைக்கிறீங்க. நாங்கள் அப்படியா இரவு நாங்கள் இரவு முடிவு எடுத்தோம், காலையில் வந்துட்டோம். நாங்கள் இப்போ நாங்கள் ட்ரிங்கோவில் இருக்கோம்டா. அங்கே ட்ரிங்கோவில் உண்மையிலே ட்ரிங்கோவில் இருக்கோம். அங்கே இப்போ சீகிரி போகல. சரி சரி, சீகிரி போகிறேன், நான் கூப்பிட்டு போகிறேன். வாரக்கிழமை சீகிரி போகிறோம். வாரக்கிழமை வா. நான் நீ வர்றேன்னா வர்றேன்னு ஆயிரத்தெட்டு கதை சொல்லிக்கிட்டு இருக்க. எங்கே போகிற? சீகிரி போகிறேன்னா நாங்கள் சீகிரி போகலடா இன்றைக்கி. நாங்கள் வாரக்கிழமை தான் சீகிரி போவோம். இல்லை சரி, இதுக்கு பிறகு இப்போ வாரக்கிழமெல்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறேனே. ஏ நான் வாரக்கிழமை போவேன், அதுக்கு அடுத்த கிழமை போவேன். ஆ வாரக்கிழமை வா, வாரக்கிழமை வாடா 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 வாடா. ஒரு பத்து இருபது ரூபாயிரம் தேடி வச்சுக்கவா.
ஆவாரப்பூ, வில்வப்பூ, மரமஞ்சள் நீங்க வாங்க அம்மா. கஸ்தூரி மஞ்சள் சந்தனம் பாருங்க அம்மா.
வா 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 வா.
நீங்கள் அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது தெரியுமா?
என்ன
நான் போய் கூட்டிகிட்டு வந்து மானத்தை வாங்குறீங்களே நீங்கள்.
ஏன் என்ன வர மிஸ்ஸு?
அடுத்தது கழுவி குளிக்குது.
தேசிய நூறுரூவா. அண்ணா நாலு டிக்கெட்.
எல்லாம் நிதானம் வர சொல்லுங்க, இல்லை இஞ்சில் வர சொல்லுங்க.
இப்படி போகிறதுக்கா?
ஓ.
ஆ மல்லி மல்லி மேங்க இல்லை. ஆ ம் எங்கே அவங்க ரெண்டு பேரும்? ஆ மிக்க வேறு நீ அந்த පැත්තට.
அம்மா பிரதிக்கு இருபதாயிரம் ரூபாய் காசு கொடுத்தது சரியா? தோடொண்டு வேண்டி கொடுக்க சொல்லி.
நீங்கள் லஜ்ஜாவோட போயிட்டு வரீங்க.
மேலே පොඩ්ඩක් ඒ ගන්න නරනෑනේ. ஒரு ஒரு நூறுரூவா செலவழிச்சு டிக்கெட் ஒன்று வாங்கி கொடுக்கல நீங்கெல்லாம்.
கொலவன் கண்டிப்பாக என் පැත්තට. உங்களை கூப்பிட்டு வந்து எனக்கு பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு சும்மா போய்க்கு. ஸோ ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு டிக்கெட் எடுத்துட்டோம் நாலு பேத்துக்கும். வாங்க உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம் உள்ளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நாலு டிக்கெட் நாலாயிரம் கொடுத்தாச்சு மாதிரி பேசுகிறாரு.
மறுக்க நாலு டிக்கெட் எவ்வளோ உங்களுக்கு?
මම බලමු නඩ. ඈ
மே கண்ணாடி போட்டு தினம் පොඩ්ඩක්
ඩ්‍රින්ක් අපි දෙන්න ඊට කලින් අපිට. දැන් අවුරුදු තුනකට හතරකට
මතක නෑ.
අවුරුදු විසිපහකට විසිහයකට පස්සේ නේ එන්නේ.
හරි. ඈ සල්ලිත් දාලා කොළ සල්ලිත් දාලා ප්‍රශ්නේ නෑ.
මට තිරි අවුවරක් නේ. බුදු අම්මෝ. මේ ඇත්තට නාන්න බැයිද? නාගන උඩින් අත කරපන්. ඔව් නාන ඒ වතුර නා ඇතුළේ කබල් කරලා.
යන්න මං එන්නම් යන්න.
මේකේ රස්නේ. පිච්චර. ඇත්තටම ඕකේ නේද?
මේක රස්නේද කියන්නේ? මේක පොඩ්ඩක් රස්නේ.
இதுதான் சூடு கூட.
පොඩ්ඩක් විතර රස්නේ.
இல்லை, இதுதான் சூடு கூட.
அது பாப்போம். இது கொஞ்சம் சூடு. මේක රස්නේ අඩුයි නේ. ඔව් මේක ගන්න මාව ගන්න එක. ආ ඒක පොඩ්ඩක් රස්නේ.
අනේ මටත් තාත්තා.
පොඩ්ඩක් රස්නේ අඩුයි.
எல்லாம் எத்தனை கிணறு? ஒன்று ரெண்டு மூணு
එක එක පෙන්න. එක එක අරගෙන. ඔම්ම අරගෙන ඉන්නකෝ.
මේ මෙතන හරි.
இங்க பாருங்க, இந்த தண்ணி எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி காட்டுன்னு உப்பு ருசியாக இருக்குது.
நான் மூணு
சீரியஸ். ம் இது இல்லை. ம் நான் மூஞ்சி கழுவி இப்படி தானே என் மூஞ்சியில் உள்ள உப்பு அந்த உப்பு தான் உப்பு ருசியாக வந்திருக்கு. தப்பான தகவல். சரி, அப்போ மூஞ்சி கொஞ்சம் கழுவிக்கிறேன். மே மே போட்ட கான் මම පොඩ්ඩක් මූණ හොදගන්න.
මේක නාන්න පුළුවන්. නාන්න පුළුවන් ෂැම්පූ සබන් ගහන්න බෑ. නා ගන්න බෑ. ආ අම්මා ගලව ගත්තාම තමයි ඉතින්. இன்னைக்காவது நல்லா மூஞ்ச கழுவிக்கிறீங்க.
ஓட்டவாளி.
ஓட்ட வாரி இருந்து ஓட்ட வாரி இருந்து தண்ணி போகுது.
මේ ලුණු රහ මං හිතන විදිහට අර කාට්ටුවක වඳ පටද බීච් එක அந்த போல.
ம் ඒ ඔයාගේ මූණේ මූණේ තුලම තමයි බෑලා තියෙන්නේ. போதும் தானே இப்போ? මට சொல்கிறேன் என்ன மட்டும் මට නැති වීඩියෝ එක බලන්න.
நீ மூஞ்சி தொடக்கலையா? கழுவிட்டியா? தொட்டு பார்த்தியா? ஓனா சூடாக இருக்கான்ட்டு.
ம்.
சூடாக இருக்கா? இது சூடு சூடு கூட வரைஞ்சி
அங்க பாத்ரூம் சைடு பெரிய கிணறு ஒன்று இருக்கு.
எங்கே மேலே மூஞ்சி கழுவா?
அங்க தெரியல.
ம் அது குளிக்கிறதுக்காக இருக்கும்.
பெருசு ஆழ.
பாத்ரூம் விட்ட பெரிய கிணறு இருக்கும் குளிக்கிறதுக்கு.
குளிக்கிறதுக்கா?
நீ பாத்ரூம் கிட்ட எல்லாம் இங்கிட்டு.
குளிக்கிறீங்களா? இல்லை இல்லை சூடு.
හැබැයි මගේ මතකය හැටියට දැන් අවුරුදු විස්සකට විතර උඩදී ගොඩක් ප්‍රශ්න තිබ්බා වගේ. දැන් අඩු වුණාට.
මේක නැති වෙලා යනවා.
මේවා දැන් විනාශ කරලා තියෙනවා.
ඈ
නෑ යන්න යන්න නැති වෙලා යනවා මේක.
ඉවරයි කාලේ. ඒවා නාලා නාලා මේ යද්දි සකස් කරලා මූණ ඒක නිසා මේවා අර තියෙන මේවා තාත් කලින් පොඩ
බකට
கொடுங்க பக்கெட் கலையில. ஸோ ஓகே மக்களே, அங்கேருந்து பார்த்துட்டு சுடுதண்ணி கிணறு பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ இங்கிட்ட அப்படியே உள்ளுக்கு போயிட்டு இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம் ஒன்று இருக்குது, அதையும் கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
ம்?
இது இல்லை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் குளிச்சு போகிறவங்க
ஆ ஆ ரைட், ஓகே.
டாய்லெட் பக்கத்தில்
அந்த இருக்கு. ஆ ரைட்.
பழைய கிணறு ஒன்றும் இருக்குது. இதில் குளிக்க ஏதாவது சும்மா வச்சுருக்காங்க பாருங்க. ம் அதுலேயும் ஷொப்பிங் எல்லாம் நான் போட்டு அந்த நம்ம ஆட்கள் வந்தாலே அப்படிதான்.
ம் அதில் குளிச்சா வேறு நோய் ஒன்று வரும்.
ஆ ரைட். கிரவுண்டு இல்லை. இது இந்த தண்ணி இந்த தண்டவாட்டிலே ஊறிக்கொண்டே இருக்குமா இல்லை அல்லது இவங்க பம்ப் பண்ணி ஊற்றுவாங்களா?
ஓ ஆனால் முன்ன இருந்ததை விட கொஞ்சம் சூடு கம்மி மாதிரி இல்லையா? இல்லை இல்லை, இது வந்து அந்த இயற்கையாக வந்த ஊத்தொண்டு தான் அது அந்த கால.
இயற்கையாக வந்து.
ஓகே, ஸோ வாங்க போயிட்டு வந்து ட்ரெஸ் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூம் இதான். நீங்கள் அங்கே குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஸோ இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி தான் ரூம்ஸ் இருக்குது. இங்கே வர நம்ம ஆளுக்கு வந்தாலே எல்லாம் நார் அடித்து கத்திட்டு தான் போவாங்க. இங்கே வர இது உள்ளுக்கும் வந்து மூத்திரம் பெஞ்சிருக்காங்க, நாத்தம். ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது.
අඩෝ විනායක
பா இல்லாமா
ஏ ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ சுடு தண்ணி கிணறு பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஏழையும் வந்து தொட்டு தொட்டு ஏழு தானடா தம்பி இருக்குது, எண்ணி பார்த்து தானே.
ஆமாம்.
ஸோ ஏழையும் ஒவ்வொன்றா தொட்டு பார்த்துட்டோம். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு சூடுன்றதுக்கு இல்லை, சிலது வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது சூடு. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முதல்ல வந்திருக்கேன் இந்த ஏரியாவுக்கு. ஸோ அந்த டைம் நான் பார்த்த அந்த சூடு வந்து இப்போ இல்லை. அந்த டைம் கை வைக்கல அதாவது சூடான கிணறு ஒன்று மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் இப்போ இல்லை, காலப்போக்கில் எப்படி இது இல்லாமல் போயிடும்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி இப்படி போக போக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி. ஓகே, நம்ம இப்போ இதை முடிச்சுட்டு அப்படியே அடுத்த வீடியோ எங்கே எடுக்க போகிறோம்னா போட் ரைடு தான். ஸோ உங்களுக்கு போட் ரைடு ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டு ட்ரிங்க் கோயிலை சுற்றி அப்படியே வந்து அந்த ராவண கல்வெட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்படியே வந்து போட்டில் போய் சுற்றி காட்ட போகிறேன். ஸோ அந்த வீடியோ இதோட அடுத்து வந்துடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற அந்த வீடியோ உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டுக்கு வந்துடும். ஓகே, ஸோ அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.